அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களை பாதிக்கும் கனடாவின் டிஜிட்டல் சேவை வரிக்கு, அதாவது டிஜிட்டல் சர்வீசஸ் டாக்ஸிற்கு எதிர்ப்பு தெரிவித்து கனடாவுடனான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளையும் உடனடியாக நிறுத்துவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. மேலும் இது அமெரிக்கா மீதான அப்பட்டமான தாக்குதல் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த அறிவிப்பை ட்ரம்ப் வெள்ளிக்கிழமை பிற்பகல் தனது சமூக ஊடக பதிவு மூலம் வெளியிட்டார். கனேடிய பிரதமர் மார்க் கர்னியுடன் G7 உச்சி மாநாட்டில் சந்தித்து வர்த்தக போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு 30 நாட்களுக்குள் ஒரு உடன்பாட்டை எட்டுவதாக ஒப்புக்கொண்ட 2 வாரங்களுக்குள் இந்த அதிரடி முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. ட்ரம்ப் தனது பதிவிலே தெரிவிக்கையில், இந்த மூர்க்கத்தனமான வரியின் அடிப்படையில் கனடாவுடனான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளையும் உடனடியாக நிறுத்திக் கொள்கிறோம். எங்களுக்கு வர்த்தகம் செய்வதற்கு அவர்கள் செலுத்த வேண்டிய கட்டணத்தை, அதாவது டரிஃபை, அடுத்த 7 நாட்களுக்குள் கனடாவுக்கு தெரிவிப்போம் என்று அவர் கூறியிருக்கின்றார். இந்த அறிவிப்புக்கு பதிலளித்த கனடிய பிரதமர் அலுவலகம் தெரிவிக்கையிலே டிஜிட்டல் வரியை குறிப்பிடாமல் ஒரு சுருக்கமான அறிக்கையை வெளியிட்டது. அதில் கனேடிய தொழிலாளர்கள் மற்றும் வணிகங்களின் நலனுக்காக அமெரிக்காவுடனான இந்த சிக்கலான பேச்சுவார்த்தைகளில் கனேடிய அரசு தொடர்ந்து ஈடுபடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற திங்கட்கிழமை முதல் அமலுக்கு வர இருந்த இந்த டிஜிட்டல் சர்வீசஸ் டாக்ஸை ஒட்டாவா முன்னெடுத்து செல்லும் என்றும் நிதியமைச்சர் பிராங்கோயிஸ் பிலிப் ஷாம்பைன் 2 வாரங்களுக்கு முன்புதான் கூறியிருந்தார். இந்த நிலையில் இந்த வரியினுடைய பின்னணியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, 2024ஆம் ஆண்டின் டிஜிட்டல் சேவைகள் வரி சட்டத்தின் கீழ் ஆன்லைன் மூலமான மார்க்கெட்டிங், சமூக ஊடகங்கள் மற்றும் பயனர் தரவு விற்பனை மூலம் கிடைக்கும் வருவாயில் 3% வரியாக விதிக்கப்படும். உலக அளவிலே 1.1 பில்லியனுக்கு அதிகமாகவும் கனடாவுக்குள்ளே 20 மில்லியனுக்கு அதிகமாகவும் வருவாய் ஈட்டும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்த வரியை செலுத்த வேண்டியதாக இருக்கும். கூகுள், மெட்டா போன்ற அமெரிக்க நிறுவனங்கள் இதனால் பெரிதும் பாதிக்கப்படும் என்று ட்ரம்ப் கருதுகிறார். இந்த வரி மூலம் அரசுக்கு ஆண்டுக்கு சுமார் 1.2 பில்லியன் ரூபாய் வருமானமாக கிடைக்கும் என்று பாராளுமன்ற பட்ஜெட் அதிகாரி கடந்த 2023 தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ட்ரம்பினுடைய இந்த மிரட்டலான எச்சரிக்கை தொடர்பாக கனடாவினுடைய பல்வேறு அரசியல் மற்றும் பொருளாதார தரப்புகள் கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். கனடாவின் எதிர்க்கட்சித் தலைவர் பியர் பொலிவரே தெரிவிக்கையிலே, பேச்சுவார்த்தை நிறுத்தப்பட்டது ஏமாற்றம் அளிக்கிறது, அவை விரைவில் மீண்டும் தொடங்க வேண்டும் என்று நம்புவதாக கூறியிருக்கின்றார். இதேவேளை ஆட்டோமோட்டிவ் உதிரிப்பாக உற்பத்தியாளர் சங்க தலைவர் பிளவியா வோல்ப் தெரிவிக்கையிலே, இது பேச்சுவார்த்தையில் ஒரு அழுத்தமான தருணமா அல்லது உரையாடலின் முடிவா என்று தெரியவில்லை, ஆனால் இது ட்ரம்பின் பேச்சுவார்த்தை பாணியில் ஒன்று என அவர் குறிப்பிட்டார். இதேவேளை பிசினஸ் கவுன்சில் ஆஃப் கனடா தெரிவிக்கையிலே, இந்த டிஜிட்டல் வரி அமெரிக்காவுடனான பொருளாதார உறவை சேதப்படுத்தும் என்றும் இது தொடர்பில் 3 ஆண்டுகளாக அரசாங்கத்தை எச்சரித்ததாகவும் கூறியிருக்கின்றது. அமெரிக்காவின் கட்டணங்களை நீக்குவதற்கு பதிலாக இந்த வரியை நீக்க கனடா உடனடியாக முன்வர வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாம். ஏற்கனவே ட்ரம்ப் நிர்வாகம் கனடிய எஃகு, அலுமினியம் மற்றும் பிற பொருட்கள் மீது பல கட்டணங்களை நேரடியாகவும் மறைமுகமாகவும் விதித்திருக்கின்றது. இதற்கு கனடா பதிலடியும் கொடுத்து வருகிறது. இந்த வர்த்தக போர் பதட்டங்களுக்கு மத்தியில் ட்ரம்பின் தற்போதைய அறிவிப்பு கனடிய தொழிற்துறையினர் மற்றும் தொழிலாளர்கள் மத்தியில் மேலும் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கியிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.